Spiritual Jothidam T V நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம். ஐந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் வியாழக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், விஸ்வவாசு தமிழ்வடம். நூற்றி ஐம்பத்தெட்டு நாட்கள் கடந்துவிட்ட நிலையிலே இன்னும் இருநூற்றி ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இன்றைய நாளை துவங்குகிறோம். வளர்பிறை தசமி, உத்திர நட்சத்திரம் இன்று. உத்திர நட்சத்திரம் அப்படின்னும் போது சிம்மராசிக்குள்ளே இருக்கும், கன்னிராசிக்குள்ளே இருக்கும். அப்படின்னாலே சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரம் அப்படிங்கிற கும்பராசிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே வியாழக்கிழமை தசமி சேர்ந்தால் நல்ல ஒரு தசமி, பாபகர தசமின்னு பேர். அதனால் சுப முகூர்த்தமாக முகூர்த்தங்கள் குறித்து கொடுப்பார்கள். பழனி ஆண்டவர்லே காமதேனு பவனி அப்படின்னு போட்டிருக்கோம். மதுரையில் கூடலழகர் பெருமான் கருட வாகனத்திலே வரக்கூடிய நாளாகும். திரு மொக்கூர் காளமேக பெருமாள் காலை ராஜாங்க சேவை என்ற சேவை நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. காலையில் நல்ல நேரம் உண்டு. காலை பத்தரையிலிருந்து பதினொன்றரை வரை. மாலை நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். சாயங்கால வேளையில் பார்த்திங்கன்னா ஆறரைலேருந்து ஏழரை வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு ராகு காலம் வியாழக்கிழமைனால ஒன்றரை மூணு, குளிகை ஒம்பது ஒ பத்தரை, யமகண்டம் காலை ஏழு ஆறுலேருந்து ஏழரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய நாளிலே லக்னப்படி ரிஷப லக்னத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். ஒரு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாழி இருப்பார். ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு சூரிய உதயம். கட்டம் கோச்சாரத்திலே சூரியன் அமர்ந்திருப்பது புதனுடன் சேர்ந்து ரிஷபராசிக்குள்ளே இருப்பார். மிதுனத்திலே குரு, கடகத்திலே செவ்வாய், சிம்மத்திலே கேது, சந்திரனும் சேர்ந்திருப்பார். அப்புறம் சந்திரன் வெளியில் வந்து கன்னியாராசிக்குள்ளே போயிடுவார். ராகு அமர்ந்திருப்பது கும்பராசிக்குள்ளர, சனி அமர்ந்திருப்பது மீனராசிக்குள்ளர, மேஷ ராசிக்குள்ளர சுக்கிரன் அமர்ந்திருப்பார். இதுதான் கோச்சாரத்தில் இருக்கும்.
திருமண புத்திர பாக்கியம் அருளும் கோயில் உண்டா அப்படின்னா சேலம் அழகிரிநாதர் கோயிலிலே அவரை வணங்க திருமண புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற குறிப்பை நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம பயன்படுத்தி கொள்வோம். இந்த நாளில் நம்ம தொடர்ந்து பார்க்க வருது அப்படின்னா குரு ஆரம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த வியாழக்கிழமையை. அப்போ குருவை நம்ம வணங்குவதனாலே அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அந்த முருகப்பெருமானை சுவாமி மலையிலே வணங்குவதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நல்ல எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்லாம் இன்றைக்கி வாங்கலாம் வியாழக்கிழமைனால. அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறனால சீமந்தம் செய்கிறது ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கி சுபமுகூர்த்தம்னு போட்டிருக்கிறது, விவாகம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கும்பாபிஷேகமே செய்யலாம், இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். ருது சாந்தி செய்யறதுக்கு ரொம்ப நல்ல நாள். தசமி திதி அப்படின்னால தசமியில் மதச்சடங்குகள் செய்வதற்கான நாள். சிம்ம விருச்சிக ராசிகளுக்கு திதி சூன்யம், சக்தி தேவியை வழிபட்டு செய்யக்கூடிய நாட்கள் இன்றைக்கு நல்லதாய் கொடுக்கும். தைத்துளை கரணம் அப்படின்னு இருக்கும். தைத்துளை கரணம்னா நமக்கு ஜேஷ்டா அப்படிங்கிற தேவியை வணங்குவது ரொம்ப நல்லது. கழுதைன்னு சொல்லுவோம் நார்மலாக. ஸ்ரீ ரங்கநாத பெருமனை வழிபடுவதும் மகாலட்சுமி வழிபடுவதும் ரொம்ப நல்லது. ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது எனக்கு முக்கியமான நாளாகவே. சித்தி யோகம் அப்படிங்கிற யோகம் உண்டு. இன்றைக்கு நல்ல புதுசாக ஸ்கூல்லலாம் கொண்டு போய் சேர்க்கணும் குழந்தைகளெல்லாம் இன்றைக்கி நல்லா சேர்க்கலாம். விரதம் எதனா எடுத்துக்கணுன்னா இன்றைக்கி எடுத்துக்கலாம். புதிய பதவி எடுத்துக்கலாம். வியாபாரத்தில் புதிய வியாபாரங்கள் செய்வதற்கு நீங்கள் செய்யலாம். நவ ரத்தனங்கள் வாங்குவதற்கு நல்ல நாளாய் அமைகிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையும் போது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கும் என்று பார்க்க போகிறோம். முதலாவது நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது சூரியனுடைய சிம்ம ராசிக்குள்ளேருந்து கன்னி ராசிக்குள்ளார நமக்கு சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்தை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறான்னு பார்க்குறோம். இந்த ட்ராவல் டிரான்சிஷன் பீரியட் எப்படி இருக்கும்னா, கேதுவோடு சேர்ந்த சந்திரன் அப்படின்னு பார்ப்போம். அந்த குழந்தைகளுக்கான ஞானங்கள் கல்விகள் பற்றின விஷயங்களிலே கொஞ்சம் தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே போல் கடன் கொடுப்பவர்கள்ட்டேருந்து கடன் வசூல் பண்ண வேணும் அப்படிங்கிற எண்ணங்களும் கொஞ்சம் தோன்றும். எனக்கு நல்ல ரெக்கக்னிஷன் வேணும், நான் நல்ல ரெக்கக்னைஸ் ஆகி இந்த வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அதுக்கு சில second income of stock market மாதிரி விஷயத்துலலாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு எண்ணங்கள்லாம் வரும். அது விஷயமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் நீங்கள் யூக வணிகத்துக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு அமையத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ராசிக்குள்ளரே இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் அதற்கான பலன்களையும் கொடுத்தாலும் குடும்பத்தில் இன்னும் முன்னேற்றம் வரவில்லையே என்ற கவலை பெருணியெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டிருப்பதனாலே ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிப்பதனாலே சூரிய பகவானை, சூரிய கடவுளான சத்யநாராயணனை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளங்களையும் நலங்களையும் கவலைகளையும் தீர்த்து விடுவார் என்று மனதில் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. நீங்கள் ஸ்திரமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்போவுமே இருக்கிறீங்க. உங்கள் ராசிக்குள்ளரையே சூரியனையும் புதனையும் கைக்குள்ளே வைத்திருக்கிறதாலும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளரே குடும்பம், வாக்கு, தனம் என்ற அனைத்தையுமே ஒன்றாக கட்டி கொடுக்கக்கூடிய பொன்னன் என்கிற இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பதனாலும் தன் பார்வையினாலே உங்கள் கடனெல்லாம் ஒழிச்சு விடுவதனாலும் வாழ்க்கையில் திருப்தியான சூழ்நிலை இருக்கக்கூடிய நாளில் இன்றைக்கு சந்திர பகவான் கேது பகவானுடன் சேர்ந்திருந்த காலமான இந்த சுகஸ்தானத்திலிருந்து கொஞ்சம் மூவ் பண்ணி குழந்தைகள் என்ற அதிர்ஷ்டஸ்தானத்துக்குள்ளே போகிறார். அதனாலே வாழ்க்கையிலே நல்ல விஷயங்களெல்லாம் பண்ண போகிறீங்க. வண்டி வாகன விஷயங்களெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணோம். விவசாயம் ரிலேட்டடான யோசிச்சுட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நல்லதை பண்ணி கொடுக்கணும். குழந்தைகளுக்கு இதெல்லாம் நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு லைனப் பண்ணக்கூடிய டே. புத்திரர்களால் வரக்கூடிய சுகத்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்கிறது. தொழிலிலே விருத்தி காணுவதற்கும் பூர்வீக சொத்திலே லாபம் காண்பதற்கும் நாம் செய்யக்கூடிய காரியங்களிலே நன்மை பல வருவதற்கும் தெய்வ அருள் கிடைப்பதற்கும் இன்றைய நாள் உகந்த நாளாய் அமைகிறது. இன்றைக்கு பயணங்கள் கலைத்துறை, எழுத்துத்துறை, அறிவாற்றல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல நன்மைகள், குழந்தைகளிலே அனுகிரகமான சூழ்நிலை என்று நல்ல விதமான பலன்களையெல்லாம் பெற்றுத்தரக்கூடிய நாள். இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைக்கு குருவாரம் அப்படிங்கிறதுனால குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே நலமும் வளமும் பெற்றுத்தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பீங்க. ஆனாலும் உங்கள் கால்குலேஷன்ஸ் எல்லாம் தாண்டி உங்கள் அண்ணா தம்பி அந்த அந்த ரிலேஷன்ஷிப், சிப்ளிங் ரிலேஷன்ஷிப் சொல்லுவோம், தங்கை அக்கா அப்படின்னு சொல்லுவோம், அவங்களுடைய பாண்டிங் உங்களை ரொம்ப நல்லா வச்சுருக்கு. அவங்கக்கிட்ட கேட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது.
நல்ல ஆபரண சேர்க்கை, அயன சயன போக சேர்க்கை இதெல்லாம் நல்லதாக அமைந்திருக்கிறதுனாலையும் வீடு வனை வாகனங்கள் போன்றவையும் புகழ் கௌரவம் வெற்றி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அமைவதனால் சந்தோஷத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய நாளிலே இந்த நாள் முக்கியமான நாளாக அமைகிறது. சில அங்கங்கே தடங்கள்லாம் உண்டு. கொஞ்சம் புத்தி குறைவு, அவமானங்கள், கொஞ்சம் ஸ்லிப்பேஜஸ்லாம் இருக்குது, காரிய தாமதம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணிடலாம். இன்றைக்கி ஓகே, ஓரளவுக்கு குட் டே அப்படின்னே சொல்லிடலாம். பைசா வரும், நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறத நல்லா மனசில் புரிஞ்சிட்டிங்கன்னா இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குருவாரம் உங்களுக்கு நல்லதே கொடுக்கக்கூடிய குரு இருக்கிறார், சூப்பராக இருக்கார். உங்களுக்கு புதன் இருக்கார். புதன் இருக்கிறது பொண்ணு கிடைச்சாலும் புதன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி புதன் இருக்கிறதுனால ஆபரண சேர்க்கையெல்லாம் கொடுக்குறார், சந்தோஷத்தை கொடுக்குறார், வளத்தை கொடுக்குறார், நலத்தை கொடுக்குறார். அப்போ சந்தோஷம் இருக்கணுங்களா? டெஃபினட்டாக இருக்கும், கவலைப்படாதீங்க. வேலையிலையும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளாக இருந்தாலும் ஓகே, மெயின்டைன் பண்ணிடலாம் அப்படின்னு எண்ணம் வந்துடும். அதனால் தைரியமாக இருக்கலாம். மூன்று ஐந்து என்ற எண் இன்றைக்கு ரொம்ப லக்கி நம்பராக இருக்கும். சுவாமிமலை முருகனை வணங்குவதனாலே, அதுவும் உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு நீங்கள் வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே அவர் எப்போவுமே குருவாய் நின்று உங்களுக்கு அருட்கடாட்சம் செய்வதற்கு காத்திருக்கிறார். அவர் அருளை பெறுங்கள், வாழ்க்கையிலே நலங்கள் பெறுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. தனகாரகன் என்ற இடத்திலே இருக்கக்கூடிய கேது இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். குடும்ப வாக்குஸ்தானம். அங்கிருந்து கொஞ்சமாக அவர் சந்திரன் மூவாரார். முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். அப்போ பொது ஜனத்திலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி அரசியலிலே பதவி, செல்வாக்கு, குடும்ப சுகம் இதை எல்லாத்தையும் கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஜெனரிக் பவர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி பவர் பைண்டடாக இருக்கீங்க. இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்கள் குடும்பத்திலே நிறைய விஷயங்கள் மாற்றி கொடுக்கும். குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே சில திருப்பு முனைகளெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும், வரன் தேடும் அன்பர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும், சுப நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்புகளும், சொத்துக்கள் விஷயமாக சில நல்ல செய்திகளும், வழக்குகளிலே நல்ல தீர்வுகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாள் இந்த நாள். மருத்துவ செலவு கொஞ்சம் கண்ட்ரோல் படும். சிலருக்கு பயணங்கள் மூலிமா ஆதாயம் உண்டு. செய்யும் காரியங்களிலே நன்மையை கருதி செய்யக்கூடிய தர்மங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பலன்களை இரட்டிப்பாக்கி தரும். அதனால் ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தினாலே உங்கள் வாழ்க்கையிலே வளங்கள் பரதும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
வல்லக்கோட்டை முருகனை வணங்குவதனாலே எப்படி அவர் ஸ்திரமாக நிற்கிறாரோ அப்படி நீங்களும் ஸ்திரமாக எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபேஸிங் கெப்பாசிட்டியோடு நிற்பீங்க. அப்படிங்கிறதுனால இது உங்களுக்கு இன்றைக்கு உகந்த தெய்வமாக மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. ராசியின் உள்ளறையே இன்னைக்கு சந்திரனை வைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே ஞானகாரகன் இருக்கிறார். அதனால் ஞானம், கல்வி, செல்வம், அன்பு, பகுத்தறிவு, தெளிந்த மனது, குடும்பத்திலே பொது தொடர்பு, அரசியல், வாக்கு, செல்வாக்கு, புகழ், இப்படி நிறைய லைனப் பண்ணிட்டே போகலாம். அத்தனையும் ஒருங்கே உங்களுக்கு இன்றைக்கு சுபிட்சமாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்களெல்லாம் புத்தி மட்டும் தடுமாறாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும். ஒரு தடவைக்கு நாலு வாட்டி பண்ணுவேன், ஒரு தடவைக்கு நாலு வாட்டி பண்ணுவேன், நாலு வாட்டி சுற்றி சுற்றி அதே மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் போயிடும். அதனால் ஒரு காரியத்தை செஞ்சிங்கன்னா அதை அழகாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த காரியத்துக்குள்ளே போங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குழப்பிப்பேன்னு மட்டும் பண்ணிக்காதீங்க, அதில் தான் தகராறு இருக்குது. அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போதும். இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாகவும், வஸ்திர சேர்க்கைகள் கொடுப்பதாகவும், ஆபரணங்களை பெற்றுத் தருவதாகவும், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் கொடுப்பதாகவும், வரன் தேடுபவர்களுக்கு வரன் அமைவதாகவும் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. கொஞ்சம் அசதி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பக்தியுடன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாக நடக்கும். அப்படிங்கிறனால பக்தி சிரத்தையோடு செய்யுங்கள். காரிய தாமதம் வந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் சிவன் செயல் அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. போயிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும், லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் நல்லது நடக்குவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு நிறைய இருக்குது. ரெண்டு அஞ்சு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். திருச்செந்தூர் முருகனை வணங்குங்கள். அவன் அருளாலே அனைத்து விதமான பாவங்களும் கஷ்டங்களும் எப்படி சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரர் சொல்கிறாரோ அப்படி எல்லாமே விலகி எல்லா சீரும் சிறப்பும் உங்களை வந்து அடையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. நீங்கள் எதையும் எதிர்கொண்டு வேகமாக செய்தாலும் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை தான் பெற்று தருகிறது அப்படிங்கிறது உண்மை. தொலைதூர பிரயாணங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனாலே செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அழகாக அதுக்கேற்ற மாதிரி லைன் பண்ணுறதுனால உத்தர நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு உள்ளே வந்திருக்கிற இந்த சந்திர பகவான் உங்கள் ராசிக்குள்ளரையே நுழையணுனாலே சில சில சிக்னஸை கொடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஞானத்தை பெருக்குவதற்கான வழிகள், புதுசாக கல்வி கற்றுக்கணும்னு ஒரு அட்டென்ஷன், அதனால் செல்வம் எப்படி வரணுன்ற இன்டென்ஷன், இதெல்லாம் கொண்டு வந்துடுவீங்க. அதனால் என்ன ஆகுது, உங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருது. மனசில் எப்பவுமே அன்பு வைத்திருக்கிறீங்க, அதனால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்வீர்கள். எதையுமே பகுத்தறிவு ஒன்று ஆராயக்கூடிய திறன் இருப்பதனாலே எதையும் ஆராய்ந்து தெளிந்த பின்னே எல்லா காரியத்தையும் செய்வதனாலே ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கீங்க. ரிசல்ட் நல்லா இருக்குது. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இதை பண்ண பண்ண உங்களுக்கு தெளிவும் ஞானமும் வரும். ஞானமும் தெளிவும் வந்து விட்டால் எப்படி இருக்கும்? வாழ்க்கை நல்லா சுபிட்சமாக இருந்துவிடும் அப்படிங்கிறதும் உண்மைதான். உங்கள் ராசிநாதனான இந்த புதனானவர் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அஸ்தங்கம் அப்படி இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய நிலையிலே அவர் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிறார். கொஞ்சம் கூட பயப்பட வேண்டியதில்லை. லாபம் உங்களுக்கு பெருகிதான் வரப்போகிறதுன்னு நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா வளர்ச்சி அதிகமாக கொடுப்பது அப்படிங்கிறது தன்மையை பார்க்கும்போது புதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, சூரியன் எப்படி வெப்பத்தை கொடுப்பார், சந்திரன் குளுமையை கொடுப்பார். இந்த சந்திரனுடைய பையன்தான் புதன்னு சொல்லுவோம் நார்மலாக. அப்போது உங்களுடைய வாழ்க்கையிலே வளர்ச்சியை நிறைய கொடுப்பது சந்திரன் அப்படின்னா அந்த சந்திரன் தான் இன்றைக்கி உள்ளே வரார். அதனால் வாழ்க்கை வளர்ச்சியை இன்றைக்கி நிறைய கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நல்லா மனசில் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. நாலு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், திருத்தணிகையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்களை எப்படி அந்த படிகளிலே ஏற்படுவது, திருப்படியிலே ஏற ஏற நம்ம கஷ்டங்கள் இறங்கும்னு சொல்கிறார்களோ அப்படி இறங்கிவிடும். அதனால் வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் உங்களுக்கு என்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. நேர்மை, தர்மம், நியாயம் இந்த லைனை அழகாக மெயின்டைன் பண்ணி அதில் கொஞ்சம் கொஞ்சம் கூட டீவியேஷன் இல்லாமல் கரெக்டாக போயிட்டுருக்கிறீங்க. உங்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்த சந்திர பகவான் கொஞ்சம் விரயத்தையும் கொடுப்பேன் என்று இந்த மத்தியானம் கொஞ்சம் டேர்ன் ஆவார். அதனால் காலையில் கொஞ்சம் செலவுகள் இல்லாமல் போயிட்டு இருந்தது. மத்தியானம் கொஞ்சம் செலவுக்கு கா வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சில விஷயத்தில் நமக்கு லாபத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ வந்து கொஞ்சம் நோயை கொடுப்பார். வீடு வசதி வாகனம் இதில் கொஞ்சம் செலவு வைப்பார் அப்படிங்கிறதும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். பெருசாக செலவு இருக்காது, ஓகே ஓரளவுக்கு செலவு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். தன விரயம்ங்கிறது அப்படி தொட்டுக்கோ தொடச்சிக்கொண்டு இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களை நேரம் ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது மனசில் சில சின்ன மாற்றங்களை கொடுத்து கொண்டிருப்பார். என்ன விஷயங்க, எதை பண்ணாலும் பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்களே அப்படின்னு ஒரு ஒரு தொய்வு மனதில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சூரியன் அப்படிங்கிறவர் நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவர் தான் ரெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே கொஞ்சம் லாபத்தை மட்டுப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்தாலும் லாபம் வரும்னு வச்சுக்கோங்க. அப்போ பணம் வரும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்ப்பாங்க. எட்டில் இருந்து பார்க்கிறார் அப்படின்னா எதிர் எதிர்பார்க்க ப பணம் வரும். பேக்கெட்டில் பைசா இல்லைன்னா பைசா வந்துடும் அப்படிங்கிற ரூல் இருக்குது. அதனால் பைசா வர்றது செலவுடன் சேர்ந்த வரவு அப்படின்னு மனசில் வச்சுக்கொண்டீங்கன்னா போதும். இன்றைய நாளிலே ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் பழமுதிர்ச்சோலையில் இருக்கும் முருகனை மனதால் நினைத்து வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே எப்படி அப்படி சோலையாக வாழ்க்கை மாறுகிறதோ அப்படி வாழ்க்கையை உங்கள் சோலையாக மாற்றி கொடுப்பார். அந்த நூபுர கங்கையிலேருந்து வரக்கூடிய கங்கை எப்படி பெருநீளாக வந்து கொண்டு இருக்கிறதோ அப்படி உங்களுக்கு செல்வமும் பெருநீளாக எப்பவுமே பெருகி கொண்டு வாழ்க்கையிலே நலமும் பலமும் அப்படியே பெருகி வரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. குடும்பத்திலே அழகாக ஒற்றுமையாக எல்லாரையும் கோப்ப பண்ணி அழ மூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு ஒரு காரியங்களும் எல்லாரையும் கேட்டு செய்யக்கூடிய காரியங்கள், லாபத்தை நோக்கி வெற்றியை நோக்கி செய்யக்கூடிய காரியங்கள், எதை பண்ணினாலும் அதுக்கு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் என்னன்னு புரிந்து கொண்டு அதை செய்யக்கூடிய விஷயங்கள், இதனாலே உங்களுக்கு தனித்துவம் உண்டு. இந்த தனித்துவத்தினாலே கொஞ்சம் டயர்ட்னஸும் உண்டு. இவ்வளோ யோசிக்கிறதுனால கொஞ்சம் காரிய தாமதங்கள் உண்டு. இதுதான் உண்மையான விஷயம். சிலருக்கு வெளியூர் பயணங்களினாலே சில அலைச்சல்கள், சில வியாதிகள், இந்த சாப்பாடு கரெக்டாக இல்லாதனால அல்சர் ரிலேட்டட் வயிறு தொந்தரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. பண வரவு பொறுத்த வரைக்கும் உண்டு அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. பதவி அப்படிங்கன்னா புதிய பதவி கிடைப்பதற்கும் சில ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லுவோம், அவங்களுக்கெல்லாம் புதிய ஹைக் அப்படிங்கிறதும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ராவல் பெனிஃபிட்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலையும் காட்டுவாங்க. அதனால் நல்லதே நடக்க போகுது, அதெல்லாம் பெனிஃபிட் தான். ஆனால் வெளியிடத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பாடு பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. இன்றைய நாளில் சந்திர பகவான் சிம்ம ராசியிலேருந்து கன்னிராசிக்கு மூவ் ஆறார். கன்னிராசின்னு சொன்ன உடனே உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதனால் வெற்றி கொடுக்க போகிறார், சந்தோஷத்தை கொடுக்க போகிறார்னு மனசில் வச்சுக்கினா இன்றைக்கி நாள் நல்லா இருக்க போது மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக பழமுதிர்ச்சோலையில் இருக்கும் முருகனை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே முதிர்ந்த பழங்களை எப்படி நம்ம சுவைத்து சாப்பிடுவோம் அப்படி சாப்பிடக்கூடிய கனி முதிர்ந்த பழங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க. வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. தொழில் ஸ்தானத்திற்குள்ளே இன்னைக்கு சந்திரன் உள்ள நுழைய போகிறார். லாபத்தை பெருக்கப் போகிறார். பண விஷயங்களிலே நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. நிறைய ஜென்ரேட்டிவ் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி யோசிக்க போகிறீங்க. சக்ஸஸ் ஸ்டோரி வரும். சூரியனும் நல்ல இடத்துல உட்கார்ந்துட்டுருக்கிறார். சுக்கிரனும் நல்ல இடத்துல இன்றைக்கி அமர்ந்திருக்கிறார். அதனால் பண வரவுக்கு குறைவில்லை, சுகங்களுக்கு குறைவில்லாத நாள். மொத்தத்தில் இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள்.
அயன சயன போக பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டிலே அந்யோன்யமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. பொருளாதாரத்திலே திருப்தியாக இருக்கக்கூடிய நாளிலே இன்று நாள் முக்கியமான நாள். வியாபாரத்திலே ஏதாவது விரிவுபடுத்தணும், புதுசாக யுக்திகளை கொண்டு வரணும், அது மூலியமாக வியாபாரத்தை பெருக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அபிவிருத்திக்கான நல்ல நாள் என்று அதை தைரியமாக பண்ணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணுங்கள். அது மட்டும்தான். தைரியமும் பயமும் இருக்குது. தைரியமின்மையும் பயத்தையும் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். மற்றபடி இன்றைக்கி நாள் சூப்பர் டே அப்படின்னே சொல்லுவேன். ரெண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் வயலூர் முருகனை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பாதை தானாகவே திறந்து விட்டது. அதிலே நீங்கள் அழகாக ராஜபாட்டையாக பயணம் செய்யலாம். இந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. நல்ல உயரத்தில் சென்றாலும் நல்ல கீழே வந்தாலும் சேற்றிலே மூழ்கினாலும் திருப்பி நின்று எழுந்து வந்துடக்கூடிய அத்தனை விதமான கலை நுணுக்கங்களையும் தெரிந்தவர் நீங்கள். அதாவது சொல்ல வடிவேலு படத்தில் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் அப்படின்னு அந்த மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். உங்கள் ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம் மற்றும் அவிட்டம் இந்த மூணுமே சூரிய சந்திர செவ்வாய் அப்படிங்கிறதுனால நீங்கள் எதை பண்ணினாலும் திருப்பி மூன்று மீண்டு வரக்கூடிய அத்தனை கெப்பாசிட்டியும் கொடுக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடத்துக்காரன தொழில் கர்மஸ்தானம் சொல்லுவோம். எதையும் தாங்கும் இதயம் உள்ளவர்கள். உங்களுக்கு இன்றைய நாளிலே அந்த எட்டாம் இடம்ங்கிற சிம்மராசியிலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு கன்னிராசிக்குள்ளார உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணம் செய்கிறார். கௌரவ பதவி கிடைப்பதற்கு, தன லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தந்தை மூலியமாக வரக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அயன சயன போகம் என்ற யோகங்களும் உண்டு. பதவி உயர்வு உண்டு. சில அன்பர்களுக்கு ஊதிய உயர்வும் உண்டு. புதிய கல்வி முறை திட்டங்களை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காண்பதற்கான வழிகளும் காண்பீர்கள். அதனால் ஒரு நல்ல நாள் இன்று. குழந்தைகளுடைய அனுசரணையினாலே அவர்களை கோப்ப பண்ணி மேலே கொண்டு போகிறதுக்கான ஏணியாக நீங்கள் பயன்பட போகிறீர்கள். அதற்கான நல்ல முகாந்திரங்கள் தெரிகின்றன. மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிறுவாபுரியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அவர் கொண்டு வந்து தருவார். வாழ்க்கை வளமுடன் இருக்கட்டும். வாழ்க நலத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ராசிக்குள்ளரையே ராகுவை வைத்து கொண்டிருந்து பெரிய விஷயங்களெல்லாம் அழகாக ஒருநிலைப்படுத்தி எதையுமே யோசிக்க வேண்டும், பெருசாக யோசிக்கணும் அப்படின்னு எண்ணம். உங்கள் ராசியிலேருந்து ஏழாம் இடம்னு பார்க்கும்போது சிம்ம ராசிக்குள்ளர சந்திரன் கேதுவோடு அமர்ந்திருந்தார். இன்றைய நாளிலே அவர் எட்டாம் இடமான கன்னிராசிக்கு போவதனால் சந்திராஷ்டமம்ங்கிற எஃபெக்ட் இந்த சதய நட்சத்திரத்துக்குள்ளே வந்துடும். அதனால் கொஞ்சம் பதட்டமும் பயமும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு மன குழப்பங்கள் இருப்பதனாலே புதிய வெஞ்சர்ஸ் எதுவும் எடுக்காமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லுவோம். கடையை விரிவுபடுத்துறது, இடமாற்றங்கள் பண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் வேண்டாம். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைத்து கொண்டால் நல்லது. இருக்கிற ரொட்டீனை அழகாக பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்கிறது கரெக்ட். சில அன்பர்களுக்கு இந்த கபம் நோயின்னு சொல்லுவோம், அந்த கபம், சுவாச கோளாறு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் அதை சரி பண்ணிக்கணும். ஜென்ரலாகவே கொஞ்சம் டல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் காலை வேளையிலே நாலரை மணிக்கு எழுந்துக்கிடுங்க. கொஞ்ச நேரம் தீபத்தின் முன்னாடி அமர்ந்து தியானம் பண்ணிவிட்டு காலை வேலை ஆரம்பிக்கும் போது சூரிய உதயத்தில் சூரியனை பார்த்துருங்க. அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு இன்னைக்கு காலையில் சூரியன் வந்துடுறாரு. சூரியனை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெளிக்காற்று முகத்தில் நல்லா ஃப்ரீயாக படுற மாதிரி ஒரு சின்ன பிரிஸ்க் வாக் அப்படின்னு வாங்க, பிரிஸ்க் வாக் பண்ணிவிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரவுடன் கூடிய செலவாக இந்த நாளை மாற்றி கொடுக்கும். இல்லைன்னா செலவு இருக்கும் சார், வரவு வரலைன்னு ஒரு ஃபீல் இருக்கும். நல்ல ஃபீலோட நல்லபடியாக முடிக்கலாம். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைவதற்கு நாலு ஆறு என்ற எண்ணை பயன்படுத்தி கொள்வதும், நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானாகும். பழனி ஆண்டவர் முருகனாக இருந்தால் ரொம்ப நல்லது. அவனால் உங்களுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தியாகி வாழ்க்கையிலே தெளிவு கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஏழாம் பார்வைக்கு வருகிறார் சந்திரன். அப்போ சுகத்தை இன்னைக்கு தரப்போகிறார் என்பது நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய மனதிலே சந்தோஷத்தை இன்னைக்கு பிரைட் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நல்ல ஸ்மைலை கொண்டு வந்துடுங்க. அந்த முக வசியம் இன்றைக்கு முக்கியமான தேவையாக இருக்கிறது. சனி பகவான் உங்களுடைய ராசியிலுள்ளே அமர்ந்திருப்பதனாலே கொஞ்சம் தொய்வாக முகத்தை இருக்கும். கொஞ்சம் அதை பிரைட் ஸ்மைலாக மாற்றிக்கிடுங்க. அதனால் இன்றைக்கி நிறைய சக்ஸஸ் உண்டு.
வியாபாரங்கள் நல்லபடியாக நடப்பதற்கான வாய்ப்புகளும், தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றி தருவதாகவும், செல்வாக்கை ஒருங்கே பெறுவதற்கான வழிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த ஸ்மைல். அதனால் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், முதல் காரியம் இது புரிஞ்சிச்சு. ரெண்டாவது காரியம், கொஞ்சம் காலையில் சீக்கிரம் எழுந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு பார்க்கு பக்கம் ஒரு வாக் போயிட்டு வாங்க. ஆண் பெண் இரண்டு பேருமே போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் மூடு கிடைக்கும். அப்போ தான் இந்த சந்திரன் வந்து ஏழாம் பாவத்தில் வரும்போது சுகம் அப்படிங்கிற எண்ணங்கள் மனதில் வரும். சுகம் வரணும்னா அந்த காலையில் இந்த இனிமையான தென்றல் காற்று நம்ம உடம்பில் பட வேண்டும். அப்போது நேச்சுரலி அது வந்த உடனே என்ன ஆகும், கொஞ்சம் நம்ம பிரகாசமாக பாசிட்டிவ் எனர்ஜிக்குள்ளே போயிடுவோம் அப்படிங்கிறதும் உண்மை. உடலிலே ஒரு பெரிய இருதயம் அப்படிங்கிறது காஃப் மசில்னு சொல்லுவாங்க, கெண்டக்கால் சதை. அதை நம்ம உபயோகப்படுத்தும் போது அதிலிருந்து வரக்கூடிய ரத்தம் வந்து நமக்கு மூளையை சென்று புத்துணர்ச்சி ஏற்படுத்தும்னு சயின்ஸ் சொல்கிறது. அப்படி பார்த்தாலும் இது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைவதனாலும் இன்றைய நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய இந்த மூன்றாவது விஷயம் இதை பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்கன்னா இந்த எக்ஸசைஸ்னால் இன்றைக்கு புத்துணர்வுடன் இந்த நாளை துவங்குகிறீர்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்போகிறது. இந்த நாளிலே ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் முருகப்பெருமானின் அனைத்து கோலங்களையும் நீங்கள் மானசீகமாக வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை நிச்சயமாக உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இந்த நாள் நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.